ஹாய், என்ன பண்ணுறீங்க?
ஏய், வீடியோ எடுத்துக்கிட்டியா? என் பசங்களுக்கு கீரை ரைஸ் பண்ண போகிறேன்.
என்ன ஒரு 2 நாளாக பயங்கரமாக இருக்கீங்க, சமையல் கட்டியில் இருக்கீங்க.
இது என்ன தெரியல தோணுது, என் பசங்களுக்கு ஆக்கி போடணும், நான் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடணும், என் பசங்க ஆரோக்கியமாக இருக்கணுன்றது.
ஆ, இன்னைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
கீரை வந்து பொரியல் மாதிரி பண்ணிட்டு ரைஸில் அப்படியே கலந்து சாப்பிடணும், அவ்வளோதான்.
கீரை ரைஸு.
கீரை rice.
Okay okay okay. இப்போ நான் கீரை கட் பண்ண போகிறீங்களா?
எஸ், பொடியே கட் பண்ணி பூண்டு லைட்டாக நெசுக்கி எண்ணெயில் போட்டு வதக்கி அப்படியே வெங்காயத்தை கூட போட்டு சுட சுட சோறில் அப்படியே பரட்டின்னு சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
ம், அப்படியே வில்லேஜ் பாஷையாகவே பேசுகிறே செல்லம்மா.
நான் வில்லேஜ் தான், நான் டவுனா?
இப்போ எங்கே இருக்கிற?
நான் இப்போ திருவாரூரில் இருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுமே. நண்பர்களே, குழந்தைங்களுக்கு வந்து கீரைலாம் சேர்த்துங்க, கண்ணுக்கு நல்லது. இப்போ காலத்தில் பசங்கள்லாம் ஃபோனை பார்த்துங்கிறாங்க. அதனால் வந்து கீரை வந்து சேர்த்து வித விதமாக கொடுங்க, உடம்புக்கு நல்லது. எல்லாரும் சாப்பிடுங்க. நாங்கள் மேக்ஸிமம் ஆரோக்கியமாக தான் சமைச்சு தரத்து பசங்களுக்கு. உடம்புக்கு நல்ல விஷயத்த பண்ணுங்க, பசங்களுக்கு பழக்கப்படுத்துங்க. அப்போ தான் அவங்க பசங்களுக்கு அவங்க பழக்கப்படுத்துவாங்க. இது நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், ஆரோக்கியமாக வளங்க குழந்தைங்கள அப்படின்ட்டு.
சரி,
எதிர்காலமே ஆரோக்கியத்தில் தான் இருக்குது, அதை மறந்துடாதீங்க.
Okay okay.
காசு பணம் சேர்க்காதீங்க, பசங்களுக்கு நல்லா ஆரோக்கியத்தை சேர்த்து கொடுத்துருப்பாங்க போகும்போது.
ம், என்ன செய்ய வேணாம்னு சொல்லிட்டு நீ செய்கிற,
நீ தான் இது பண்ணுறீங்க, ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண வர.
என்ன பண்ணுற? ம்,
சரி நீ லீவு, சரி பசங்க கொஞ்சம் போடலாம் அப்படி.
எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டியா?
இதை பாருங்க, மிளகாலாம் பாருங்க எப்படி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன் பாருங்க.
ம்,
இப்படி கட் பண்ணோம்னா யாரும் எடுத்து போட மாட்டாங்க. கருவேப்பிலை கூட கட் பண்ணிட்டேன். ஏன்னா கருவேப்பிலை நானே சாப்பிட மாட்டேன். ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்ணும், எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் கட் பண்ணி போட்டோம்னா வதக்கும் போது அது தெரியாது.
ஆனியன்.
நான் சமைச்சேன்னா எதுவுமே எடுத்து வெளியே போட மாட்டாங்க, கண்ணை மூடி சாப்பிட்லாம்.
ம்,
எதுவுமே கருவேப்பிலை எடுத்து போட வேணாம், மிளகாய் எடுத்து போட வேணாம், அப்படியே எதுவும் தெரியாது. பாடு நல்லா சாப்பிட்டுன்னு இருக்க தான்.
ஆ, சரி பார்க்கலாம்.
பிசைஞ்சிங்கன்னா உருட்டி சாப்பிட்டு நிறுத்தக்கூடாது நான் ஸ்டாப்பாக.
ம், இப்போ என்னென்ன பண்ண போகிறீங்க?
வழக்கமாக எல்லாரும் பண்ணுறது தான்.
ம்,
சரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றுறோம்.
ஏம்மா ஆயில் அதிகமாகிடுச்சு?
கீரை பரட்டி சாப்பிட்ணும்ல, நம்மளாம் தண்ணி ஊற்ற போகிறதில்ல, கீரை குழம்பு வைக்கிறோம்,
ஓ ஓ, ஓகே ஓகே. பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட போகிறீங்க.
பொரியல் மாதிரி பண்ணி பரட்டி சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ம், என்ன சூடானதோட என்ன போட போகிறீங்க?
ஒரு பூண்டு இருக்குது.
கடுகும் ஜீரகமும் போடுவீங்களா?
ஆமாம், பூண்டு கூட நான் எப்பவுமே முழுசாக போட்டுருவேன் பூண்டை.
அதுக்கப்புறம்
சரி, தட்டி போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வேகும், பசங்க சாப்பிடுவாங்க. அதனால் தட்டி தட்டி வச்சுருக்கேன்.
வேறு லெவலு.
சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். மிக்சிங்
மிக்சிங்கா? எனக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
நல்லா நல்லா தான் இருக்கும். நல்லா தாராளமாக சாப்பிட்டோம். சும்மா லைட்டாக வாசனை எல்லாம் ரெடி பண்ணி வச்சு பண்ணணும்.
பருப்பு மறந்துட்டியா?
இந்த
அதுதான் என்னைக்குனா ஒரு நாள் சமைக்க வந்தால் இப்படி தான் ஆகும். அடிக்கடி சமைக்க வரணும். உன் மூஞ்சி ரியாக்ஷனை மறந்துட்டேன் எடுக்கிறதுக்கு. வதங்கிட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இதுலயே இருந்திருந்தா, மசால் டப்பாலேயே இருந்திருந்தா அவர் போட்டு இருந்திருப்பாரு. நான் தான் லூஸ் மாதிரி தட்டில் எடுத்து வைக்க சொன்னேன்னா
ஃபர்ஸ்ட் தானியத்தில் உங்களை கூப்பிட்டாங்கள்.
சமைக்கிறார் டேடி.
அம்மா, நீ உன்னை எனக்கு தெச்சல ஒரு.
சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
நான் கருப்பு வந்து யூஸ் பண்ணுறதுனால கருப்பாக இருக்கும், தீயில அது வீட்டிலேயே வளைஞ்சது.
எங்கள் வீட்டு எங்கள் கொல்லியில்.
ஆமாம், என் தம்பி தான் விளைய வச்சான்.
அதனால் நாங்கள் இட்லி,
என் தம்பி விளைய வச்சா நாங்கள் எத்தனை வந்து யூஸ் பண்ணுகிறோம்.
எங்கள் இட்லிக்கெல்லாம் கூட நாங்கள் அந்த உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம், இட்லிலாம் வெள்ளையாக இருக்காது, கருப்பாக தான் இருக்கும்.
வெள்ளையாக இருக்கும், அங்கங்கே திட்டு திட்ட கருப்பு இருக்கும்.
ம்
எப்படியோ எங்கள் வீட்டுக்காரர் சமைக்க கற்றுக்கினாரு, நல்லது தான். நம்மளும் அடிக்கடிக்கு சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லலாம்.
அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. அதை மூடியே வேணாம். சால்ட்டு தான் போடுவாங்க, நான் கல் உப்பே போடுறேன். இது ஓரளவு சால்ட்டாக தான் இருக்குது. வதங்கத்துலேயே இதுவாகிடும். ரைஸுக்கும் சேர்த்து
ஏய் இப்பயே போட, கீரை போட்டு போடலாம்ல.
போடணும்.
சரி போடு, உனக்கு உன் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியே போடு.
அதில் கீரை போய் என்ன எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்லை மொத்தம் எண்ணெய் வச்சு வெங்காயத்துலேயே உப்புலாம் இழுத்துக்கும்.
அது கூட சாப்பிட கடிச்சு சாப்பிட நல்லா தான் இருக்கும். ரைஸில் ஒன்று ஒன்றா வெங்காயம் வரும்போது இதுவாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பிட்றதுனால பருப்புலாம் அதிகமாக போட்டிருக்கேன். பல்லு நமிச்சில் அடங்கும், கருக்கு பொறுக்குன்னு சாப்பிடணும். அவ்வளோதான். அப்படியே நல்லா தெரியுதா?
அழகு தெரியுது, நல்லா சமைக்கிறது
கீரை பச்சை கலர் பார்த்தாவே சந்தோஷம்.
அது ஒரு சந்தோஷம் உனக்கு.
சிறுகீரை,
இது முளைக்கீரைன்றாங்க இங்கே.
ஏதோ ஒரு கீரை இயற்கை, அவ்வளோதான். நம்மளை பொறுத்தவரைக்கும் சிறுகீரை முளைக்கீரை கொஞ்சம் வதங்கினா தான் அவ்வளோதான். அப்படியே அள்ளி சாப்பிட வேண்டியதுதான்.
ஃபுல்லாக வதக்கிட்டு காமிக்கிறேன்.
முடிஞ்சிச்சு நண்பர்களே. மிளகுத்தூள் சிறிதளவு மிளகுத்தூள் போட்டால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஒரு டீஸ்பூன் அவ்வளோதான்.
இப்போ இதை அப்படியே
அப்படியே ரைஸில் கலரின்னு சாப்பிட வேண்டியதுதான்.
எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாமா?
நீ இது சாப்பிடக்கூடாது, நீலாம் பசங்க தான்.
இந்த பக்கம்
அவ்வளோதான் முடிஞ்சது.
மூடி வச்சிரு, மூடி வச்சிரு.
இந்த கரண்டியை அப்படியே கழுவிட்டோம்னா ரைஸ் யூஸ் பண்ணலாமா? ரைஸ் யூஸ் பண்ணலாமா? ரைஸ் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கலரிட்டா ரைஸை எப்படி?
இன்னைக்கு வந்து எனக்கு ஃபுல் டே ஃபுல் ரெஸ்ட்டு.
ஆமாம்,
பாத்திரம் தேய்ச்சிட்டாரு என் கணவர், சமைச்சிட்டாரு. காலையில் நூடுல்ஸ் என் பசங்களே செஞ்சு சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பாஸ்டிங் இருக்கிறதுனால எனக்கு இன்று எந்த வேலையும் இல்லை. இந்த நாள் இனிதாக கொடுத்த கடவுளுக்கு நன்றி. கடவுளுக்கு இல்லை, பாண்டிக்கு. பாண்டி தான் வந்து எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காரு, அதனால் பாண்டியனுக்கு நன்றி.
ஏதோ ஒரு நாள் நான் மனைவிமார்களுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே. யாராவது ஆண் வர்க்கம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதவி பண்ணுங்க. லேடிஸை மதிங்க, அவங்க கஷ்டத்தை உணர்ந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி. நான் உணர்ந்தனால தான் எல்லாரும் சரி ஈர்த்து போகிறேன்.
Okay, bye.
பாய்.